அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ஒரு கிராம்பு ஒரு ஊசியை வச்சுக்கிட்டு ஒருத்தரை ரொம்ப எளிமையாக நாம் வசியம் செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு. நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபர் அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. லவ்வர்ஸை சொல்கிறேன் நான். கணவன் மனைவிடையே கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகும். பிரிந்து போன நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா போதும். ஒரு மூன்று நிமிட பதிவு தான் இது. இதில் கொடுத்துருக்கிற பொருட்கள் இரண்டு பொருட்கள். ஒன்று வந்து கிராம்பு, இன்னொன்று வந்து ஊசி. அது வந்து குண்டூசியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த ஊசி வந்து பயன்படுத்தாத ஊசியாக பார்த்துக்கோங்க நீங்கள். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. செலவே இல்லாமல் ஒருத்தரை நாம் ரொம்ப எளிமையாக வசியம் செய்து கொள்ளலாம். செய்யக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் காலை நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. அதே சமயத்தில் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். ஒரு நிமிட வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. ஒரு அமைதியான தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு கிராம்பு ஒரு ஊசி, வெறும் தரையில் உட்காராதீங்க. பாய் போட்டு விரிப்பு போட்டு உட்காருங்க, இல்லை சேர் மேலே உட்காந்து கூட பண்ணலாம். எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபரை நினச்சிக்கிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணலாம். சப்போஸ் காலை நேரத்தில் முடியாதவங்க இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். அது நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பிரச்சனை கிடையாது. எட்டு மணிக்கு மேலே பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இதற்குரிய உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிராம்பு ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. கிராம்பை இடது கையில் பிடிச்சிக்கோங்க, இரண்டு விரலால், கட்டை விரலால் பிடிச்சிக்கிட்டு வலது கையில் ஊசியை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொன்னால் போதும். பதினோரு முறைக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். உங்கள்கிட்ட நேரம் இருக்குது அப்படின்னாக்கா இருபத்தோரு முறை, ஐம்பத்தோரு முறை, நூற்றி ஒரு முறை கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் விரும்பும் நபரை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இப்படி மந்திரம் ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை ஏழு வாட்டி சொல்லி இந்த கிரா ஊசி மேலே ஊதி விட்டு அந்த ஊசியை அந்த கிராம்புக்கு நடுவில் நிதானமாக அழகாக சொருக்கி விடுங்க. பாதி அளவுக்கு ஏறுனா போதும். இது பண்ணி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் எங்கேயாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம்.
ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை தான் சொல்ல போகிறீங்க. யா ரெஹ்மானு இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி அதுக்கப்புறம் ஊசி மேலே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை ஏழு வாட்டி சொல்லி இந்த ஊசியை அந்த கிராம்புக்கு நடுவில் சொருகி விடணும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி சொருகி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை புதைச்சிட்டிங்கனாக்க இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், உடனே கிடைக்கும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.